அங்கே லைஃப் பார்ட்னரால் இவங்களுக்கு டைம் கொடுக்க முடியாத போகக்கூடிய சுச்சுவேஷன்ஸும் வந்து நிறைய சிம்ம ராசிக்காரங்கள் ஃபேஸ் பண்ணுவாங்க. ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா லைஃப் பார்ட்னரை சந்தேகப்பட ஆரம்பிச்சிருவாங்க சிம்மம். ஏன்னா ராகுவை தூக்கி தலைக்குள்ளே விட போகிறாங்க. இப்போ அவங்க தலைக்கு வெளியே விட்டுட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். ஆனால் அதை செய்ய போகிறதில்ல. நிறைய சிம்மம் வந்து அதை செய்ய போகிறதே கிடையாது. இப்போது பணம்லாம் எங்கெங்கேயோ கடன் வாங்கியிருந்திருப்பாங்க. அந்த கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு இடத்துல போய் காசு வாங்குறது, மைண்டு போயிட்டு தப்பிச்சா போதும் தப்பிச்சா போதும். சனி என்ன பண்ணுன்னா எடுத்தா கவுத்தான் முடிவெடுத்தா சனி விடாது. ராகு வராரு. ராகு வந்தாலே எல்லாமே எக்ஸ்ப்ளோரேஷன் தான். பணம் வரக்கூடிய அமைப்பு, ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கும் பணம் வரக்கூடிய அமைப்பு, தொழில் ஸ்தானம், அதாவது எதிரிகள் யார் யாரெல்லாம் எதிரிகள், யார் முன்னாடிலாம் நான் வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு இருந்தாங்களோ இனிமேல் வாழ்ந்து காட்டுவாங்க.
அடுத்ததாக சிம்ம ராசிக்காரர்கள், அவருக்கு அந்த ராசியிலேயே வந்து கேது உட்கார போகிறாங்க. 7ஆம் ஸ்தானம், அதாவது பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும் இல்லை லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், அங்கே போய் ராகு உட்கார போகிறார். இவங்களுக்கு எந்த மாதிரி மாற்றம் கிடைக்க போகுது?
இப்போ ராகு வந்து சிம்மத்துக்கு 7ல் போய் உட்காடுறாங்க அப்படின்னாலே மனசு நிறைய அலைப்பாய ஆரம்பிச்சிடும்.
ம்.
லைஃப் பார்ட்னர் மேலே நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸும் வர ஆரம்பிச்சிடும். அங்கே லைஃப் பார்ட்னரால் இவங்களுக்கு டைம் கொடுக்க முடியாத போகக்கூடிய சுச்சுவேஷன்ஸும் வந்து நிறைய சிம்ம ராசிக்காரங்கள் ஃபேஸ் பண்ணுவாங்க. ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா லைஃப் பார்ட்னரை சந்தேகப்பட ஆரம்பிச்சிருவாங்க சிம்மம். ஏன்னா ராகுவை தூக்கி தலைக்குள்ளே விட போகிறாங்க. இப்போ அவங்க தலைக்கு வெளியே விட்டுட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். ஆனால் அதை செய்ய போகிறதில்ல. நிறைய சிம்மம் வந்து அதை செய்ய போகிறதே கிடையாது. ரொம்ப மெச்சூர்டாக இருக்கவங்க மேபி ரொம்ப ஃபியூ அவங்க அதை செய்யலாம். இப்போ ஒரு கல்யாணம் ஒரு 15 வருஷத்துக்குள்ளே இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாருமே ராகு தூக்கி தலைக்குள்ளே தான் விட்டுட்டு கன்ஃபியூஸ் ஆகிட்டு, என் ஹஸ்பண்ட் இப்படியா, என் ஒய்ஃப் இப்படியா, எனக்கு ஏதாவது பண்ணிட்டாங்களா, என் கூட இருப்பாங்களா, என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணல, அப்போ இவங்க இதை பண்ணிட்டு இருப்பாங்களா. ஏன்னா ராகு ஃபுல்லாக இல்யூஷன் அண்ட் இமேஜினேஷன் தான் கொடுக்க போகுது.
சரி.
ஏன்னா சிம்மம் ஜென்ரலாகவே வந்து தன் தவறு உணரவே உணர மாட்டாங்க. எடுத்தோன்னே பாயிண்ட் அவுட் பண்ணிடுவாங்க. நான் எப்போவுமே பர்ஃபெக்ட் தான், என்னோட பர்ஃபெக்ஷனுக்கு நீங்கள் இல்லைங்கிற மாதிரியே தான் அவங்க தாட் ப்ராசஸ் இருந்துக்கிட்டு இருக்கும். இப்போ கேது வந்து அவங்களுக்கு 1ஆம் இடத்துக்கு வருது அப்படிங்கிறப்போ கேது செல்ஃப் டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ் கொடுக்கும்.
ம்.
நீங்கள் என்ன தவறு பண்ணினீங்க, அக்செப்ட் the imperfection அப்படிங்கிறத வந்து கேது சொல்ல போகுது. நீங்கள் அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா சிம்மம் வந்து எல்லாருமே பர்ஃபெக்டாக இருப்பாங்களான்னா அவங்க இருப்பாங்களாங்கிறது செகண்டரி. ஆனால் அவங்க கூட இருக்கிற லைஃப் பார்ட்னர் ஆகட்டும், பிஸ்னஸ் பார்ட்னர் ஆகட்டும், அந்த பர்ஃபெக்ஷன் எதிர்பார்க்கறது.
ஆனால் எதிர்பார்ப்பாங்க.
ராங் பார்ட்னர்ஸ்ட்டை போய் கரெக்டாக போய் சிக்கியிருந்திருப்பாங்க. ஆல்ரெடி அவங்க சிக்கியிருந்திருப்பாங்க ராங் பார்ட்னர்ஸ்ட்டை. இப்போ அவங்கள போய் மோல்டு பண்ணுறேன் மோல்டு பண்ணுறேன்னு போய் திரும்ப திரும்ப போய் சிக்கக்கூடாது.
எமோஷன்ஸில் போய் கமிட்மெண்ட்ஸ் கொடுத்துட்றது. இவங்க ரொம்ப எமோஷனில் தான் போய் சிக்குவாங்க. நான் பார்த்துக்கிறேன், நான் இதை செஞ்சுக்கிறேன்னு கையிலேருந்து பணம் தண்ணி மாதிரி போய்கிட்டே இருந்து ஒரு ட்ராப்பில் போய் இவங்க சிக்கிடுவாங்க. ஸோ அதிலிருந்து கொஞ்சம் நிதானமாக, கேது அதுதான் சொல்லுது, உங்களை டோட்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணுங்கள், லிசன் பண்ணுங்கள், நிதானமாக இருங்க. நிதானமாக இருந்தால் பொறுமையைத்தான் இப்போ அது சொல்லிக் கொடுக்க போகுது கேது. எதெல்லாம் பொறுமையாக இருக்காங்களோ அதில் அவங்க தப்பிச்சிருவாங்க. ஓவர் கான்ஃபிடன்ஸ் இருக்கும்.
ம்.
இந்த ராகு வந்து எல்லாத்துலேயும் இந்த ஓவர் கான்ஃபிடன்ஸ் கொடுத்தோம். இப்போ பார்ட்னரே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த பார்ட்னரை விட எனக்கு தான் எல்லாமே நல்லா தெரியும். இப்போ ஒரு இன்வெஸ்டர் வராங்க, அவங்களோட நான் தான் என்னை வச்சு நீங்கள் எல்லாம் பண்ணுங்க, நான் பார்த்துக்கிறேன்னு இறங்கிடுவாங்கன்னா அவங்களுக்கு உள்ள ஒரு ரூட்டும் தெரியாது. அங்கே போயிட்டு சிக்கி தவிக்கிறது. ஆனால் ஏன் இதை செஞ்சோங்கிற அந்த ரியலைசேஷன் வரைக்கும் டைம் எடுத்துரும். அதே மாதிரி லைஃப் பார்ட்னர் நிறைய லோன் வாங்கியிருந்திருப்பாங்க. இப்போ அவங்களோட லைஃப் பார்ட்னர் லைஃப் ஸ்டைல் வந்து கொஞ்சம் கன்ஸ்ட்ரைண்ட் ஆக ஆரம்பிக்கும். எந்த அளவுக்கு சஃபிஸ்டிகேட்டடாக இருந்தாங்களோ எல்லாமே கொஞ்சம் ஷ்ரிங்க் ஆகிற மாதிரி இருக்கிறப்போ அதுவும் இவங்களுக்கு ஒரு சங்கடத்தை கொடுக்கும். அப்போ இவங்களுக்கு வந்து அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ஸுங்கிறது சில பெண்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். அப்போ நான் வேலைக்கு போகணுமா, வேலைக்கு போனால் சரியாயிடுமா, அதெல்லாம் கிடையாது.
ம்.
நீங்கள் அமைதியாக உங்களுடைய லைஃப் பார்ட்னரை நோண்டாமல் இருந்தாலே எல்லாமே சரியாயிடும். லைஃப் பார்ட்னர்கிட்ட போய் ரொம்ப கேள்விகள் கேட்குறதோ, ஏன்னா பேக் ஃபயர் ஆகிடும்.
ம். ம்.
அதனால பேசாமல் இருந்துக்கிறது நல்லது. டைஜஷன் ப்ராப்ளமும் கொஞ்சம் நிறையா வரப்போகுது சிம்மத்துக்கு.
ம்.
அதனால வந்து உணவு கட்டுப்பாடு. ஏன் அந்த உணவு கட்டுப்பாடுன்னு சொல்கிறேன்னா, இவங்க இப்போது ஏன் இவங்க இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு நினைக்க வேணாம். நிறைய பெண்களும் வந்து இப்போ ஆல்கோஹால் எடுத்துக்க ஆரம்பிக்கிறாங்க. அதனால இது வந்து காமன் ஆயிடுச்சு. பெண்கள் ஆண்கள் எல்லாருமே இந்த ஆல்கோஹாலுங்கிறப்போ வெயிட் இன்க்ரீஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு, ஹெல்த் இஷ்யூஸ் வரக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா இவங்க டீப் திங்கிங்கில் இருக்கப்போ ஆல்கோஹால் எடுத்துக்கக்கூடிய பெண்கள் நிறைய ஆயிட்டாங்க. ஸோ இவங்களுடைய ஹெல்த் இங்கெல்லாம் அஃபெக்ட் ஆகிடும். அதனால உணவுல கட்டுப்பாடுங்கிறது சிம்மத்துக்கு தேவை. எல்லாத்துலேயுமே கட்டுப்பாடுங்கிறது தான் நான் வந்து சொல்லுவேன்.
தேவை. இப்போ அதே இடத்துல வந்து சிம்ம ராசிக்காரர்களுக்கு அங்கே வந்து சூரியன் வந்து ஆட்சி, அதனால சூரியன் சனி காம்போ இருக்கு அதே இடத்துல. இப்போ கேது போகுது. அப்போ சிம்மத்துக்கு என்ன மாதிரி ஒரு ப்ராப்ளம்ஸ் அவங்க ஃபேஸ் பண்ண போறாங்களா, இல்லை இதனால அவங்களுக்கு ஒரு நல்லது தான் நடக்கும் அப்படின்னா என்ன நடக்க போகுது?
சூரியன் சனி கேது இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அருமையான காம்பினேஷன்னே நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா சனி அப்படிங்கிறது வந்து நம்ம செஞ்ச தவறுகள் என்னவோ அதை சுட்டி காட்டுறதுக்கு ஸ்ட்ராங்காக வருது. கேதுங்கிறதும் அதே தான், ரியலைசேஷன் கொடுக்கறதுக்கு தான் வருது. அதாவது டோட்டல் கர்மா கிளியரன்ஸ். அது சனி கேது சூரியனோட இருக்கிறது. நீங்கள் செஞ்ச என்னென்னமோ தவறுகள் செஞ்சுட்டு வந்திருப்பீங்க. அதாவது நமக்கே தெரியாமல் ஏறி மிதித்து வந்த அமைப்பெல்லாம் இருக்கும். அவங்களுக்கே தெரியாமல் மிதிக்கணும்னு நினச்செல்லாம் மிதிச்சிருக்க மாட்டாங்க, தெரியாமல். அதெல்லாம் வந்து திரும்பி பார்க்க வைக்கும். இப்போ எங்கெங்கே நம்ம தவறுகள் செஞ்சோம் இதெல்லாம் வந்து கிளியர் பண்ணுங்க, சரி பண்ணுங்க. கர்மா கிளியர் பண்ணிட்டே வைக்கும். கர்மா கிளியர் பண்ணி விடாமல் இந்த சனிக்கு எது கிளம்பாது.
இப்போ சில பேருக்கு அங்கே சந்திரன் இருக்கும். ஏன்னா அமாவாசையில் பிறந்தால் சூரியன் சந்திரன் அது கூட சனி. இப்போ வந்து இந்த காம்பினேஷன் போகுது இவங்களுக்கு.
மனநிலைமை ரொம்ப குழம்பும், ரொம்ப எமோஷ்னலாக ரொம்ப ட்ரெயின் அவுட் ஆகிடுவாங்க இவங்க.
ம்.
ஃப்ளக்சுவேஷனுங்கிறது பயங்கரமாக இருக்கும், முடிவே எடுக்கவே முடியாது. இப்போது பணம்லாம் எங்கெங்கேயோ கடன் வாங்கியிருந்திருப்பாங்க. அந்த கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு இடத்துல போய் காசு வாங்குறது, மைண்டு போயிட்டு தப்பிச்சா போதும் தப்பிச்சா போதும். சனி என்ன பண்ணுன்னா எடுத்தா கவுத்தான் முடிவெடுத்தா சனி விடாது. கேது வந்து நிதானமாக யோசி, வேற ஒரு வழி இருக்குது, அந்த வழியை தான் காட்டும் கேது. அந்த வழியை நம்ம தான் தேடி போகணும். அந்த வழியை தேடி போகாமல் இந்த சூரியனை யூஸ் பண்ணி என்னோட குவாலிட்டியை வச்சு நான் வாங்கிடுறேன் அப்படின்னு போகிறப்ப சனி கேது இருக்குது, சந்திரன் குழப்பி தான் வைக்கும். சரி போங்க போங்க, எதுவாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம். சூரியன் என்ன சொன்னாலும் சந்திரன் கேட்கும். அதனால இந்த சந்திரன் என்ன சொன்னாலும் சரின்ட்டு சூரியனும் சரின்ட்டு போயிடுறப்ப கன்ஃபியூஷன் ஸ்டேஜில் இருக்கிறப்போ நீங்கள் மாட்டிக்குவீங்க. அதனால வந்து சனியும் கேதும் இருக்கிறாங்கன்னா மேக்ஸ் மிஸ் இருக்காங்க, பிரின்சிபல் இருக்கிறாங்க, நம்ம பார்த்து தான் இருக்கணும். அவங்க கண்ணுக்கு படாமல் தப்பிச்சிடலான்னு மட்டும் நினச்சிடவே கூடாது.
கண்டிப்பா.
தப்பிக்கவே முடியாது. சனியும் வாட்ச் பண்ணுது, கேதுவும் வாட்ச் பண்ணுது. அப்படிங்கிறப்போ ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதை.
இப்போ அங்கே கிரகமே இல்லை, பாக்ஸ் காலியாக இருக்குது. அவங்களுக்கெல்லாம் எப்படி என்ன நடக்கும் கேது அங்கே போகும்போது?
கேது அங்கே போகிறப்ப ரியலைசேஷன்ஸ் கொடுக்கும்.
அவ்வளோதான்.
எல்லாமே ரியலைசேஷன்ஸ் தான். அதாவது இப்போ அங்கே எதுவுமே இல்லை, இப்போ கேது மட்டும் இருக்குது அப்படின்னா உங்களுடைய நீங்கள் என்ன வகையில் டிரான்ஸ்ஃபார்ம் ஆக போகிறீங்க, ஆன்மீகத்தில் கொஞ்சம் கனெக்ட் பண்ணி விடும். ஆன்மீகத்தில் கனெக்ட் பண்ணி விட்டு இந்த கடவுளே சரணாகதி. ஏன்னா ஜென்ரலாக சிம்மம் எப்படி இருப்பாங்கன்னா, எதுவாக இருந்தாலும் எனக்கு எதுவும் ஒன்று கடவுள் பார்த்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இப்போ என்னன்னா ஒரு சரண்டர் ஆகிறது. சரி கடவுள் பார்த்துக்குவாங்கன்னா நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், நான் சரண்டர் ஆகிக்கிறேன், சரி ஏதோ ஒரு தவறுகள் நான் செஞ்சுருக்கேன், அதை நான் சரிப்படுத்திக்கிறேங்கிற மாதிரி சரண்டர் ஆவாங்க.
ஸோ இவங்களுக்கான வழிபாடு என்ன வழிபாடு பண்ணால் அந்த சிம்ம ராசிக்காரர்கள் வந்து அடுத்த 1.5 வருடம் அவங்க வந்து மென்டல் கொஞ்சம் பீஸை வந்து எடுத்துக்கலாம், பிரச்சனையிலேருந்து தப்பிக்கலாம்னா என்ன பண்ணலாம்?
அவங்க துர்கை வழிபாடு நிறையா பண்ணணும்.
ம்
முழுக்க முழுக்க துர்கை, எங்கெங்கெல்லாம் துர்கை இருக்காங்களோ, இது ராகு காலந்தாங்கிறது இல்லை, எப்போவுமே துர்கையை பிடிச்சிக்கிட்டு ஒரு நிதானத்துக்கும், அதாவது ராகு கிட்ட இருந்தும் அவங்களுக்கு கொஞ்சம் ப்ரொடெக்ஷன் தேவை தான் படுது.
ம்.
அதனால இந்த ராகு கேது பரிகாரங்கள்ங்கிறது இவங்க வந்து கொஞ்சம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ வந்து சிம்மத்துக்கு வந்து நிறையா பரிகாரம் செய்யக்கூடிய அமைப்புக்குள்ளே இப்போ அவங்க போயிட்டாங்க. புண்ணிய ஸ்தலங்கள் போகிறத விட பரிகார ஸ்தலங்கள் என்னென்ன இருக்கோ எல்லா பரிகார ஸ்தலங்களுக்கும் போயிட்டு கர்மாவை கழிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த ராமேஸ்வரம் போகிறது, திருப்புலானி போகிறது, இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் வந்து நம்மளால் பரிகாரங்கள் பண்ண முடியுமோ, அதுக்காக நான் போய் ரொம்ப ஸ்பெண்ட் பண்ணி பரிகாரம் பண்ணுங்க அப்படிலாம் கிடையாது. அந்த கோயிலில் போய் அமைதியாக உட்காந்துட்டு வாங்க, அந்த அந்த மண்ணில் உங்களோட காலடி படட்டும், அமைதியாக நடந்து போயிட்டு வாங்க, அவ்வளோதான். அந்த மாதிரி போயிட்டு வாங்க போதும்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரர்கள் அங்கிருந்து கேது வந்து விலகிறாரு. ஸோ அவங்களுக்கு 6ஆம் இடத்துல ராகு போகிறாங்க, 12ஆம் இடத்துல கேது வராங்க. இவ்வளோ வருஷமாக வந்து இந்த 1.5 வருஷமாக இந்த கன்னி ராசிக்காரர்கள் நிறைய பேர் பாடுபட்டுட்டாங்க. அதுவும் மெயினாக அந்த ஃபேமிலி லைஃப்பில் நிறைய பிரச்சனை அனுபவிச்சிருக்காங்க. இவங்களுக்கு எப்படி மாற்றம் இருக்க போகுது?
அதாவது கேது என்ன பண்ணிட்டு போயிருக்கிறாரு கன்னிக்கு அப்படின்னா, கிரவுண்டடாக இருங்கங்கிறத இப்போ சொல்லி கொடுத்துட்டு போயிருப்பார். ரொம்ப எல்லாமே எனக்கு தான் தெரியும், நான் தான் கரெக்டுங்கிற பிம்பத்தை முதல் கேது உடைச்சாச்சு. இப்போ வந்து அவங்களுக்கு நல்ல டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ராகு வரார். ராகு வந்தாலே எல்லாமே எக்ஸ்ப்ளோரேஷன் தான். பணம் வரக்கூடிய அமைப்பு, ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கும் பணம் வரக்கூடிய அமைப்பு, தொழில் ஸ்தானம், அதாவது எதிரிகள் யார் யாரெல்லாம் எதிரிகள், யார் முன்னாடிலாம் நான் வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு இருந்தாங்கன்னா இனிமேல் வாழ்ந்து காட்டுவாங்க. அட் the same time Ketu போகிற இடம் வந்து 12. அது என்ன பண்ணுன்னா ஆன்மீகத்தில் நிறைய கனெக்ட் பண்ணிவிடும், தெய்வத்துக்கு நன்றி சொல்லக்கூடிய அமைப்புகளை நிறைய கொண்டு போகும்.
ம்.
இவங்க நிறைய ட்ராவல் பண்ணி போயிட்டு நிறைய பரிகாரங்களையே செஞ்சுட்டு இருந்திருப்பாங்க கன்னி.
பொதுவாக அது மறைவு ஸ்தானம்னு சொல்லப்படுறது இல்லையா, 12வது இடம்.
ஆமாம், மறைவு ஸ்தானமாக இருந்தாலும் ஸ்பிரிச்சுவாலிட்டி ஆன்மீகம் நல்லாயிருக்கும்.
ம்.
இப்போ அவங்களுக்கு நிறைய ட்ராவல் பண்ணி போய், ஏன்னா அவங்களுக்கு கன்னிராசி வந்து பரிகாரங்கள் நிறைய செஞ்சுட்டு இருந்திருப்பாங்க. இதுக்கு முன்னாடி என்னென்ன பரிகாரங்கள் இருக்கோ அது நிறைய கன்னி தான் பார்த்துருப்பாங்க இந்த தடவை. ஸோ இப்போ அதுக்கெல்லாம் வந்து பரிகாரம் முடிச்சுட்டு புண்ணிய ஸ்தலங்களுக்கு போகக்கூடிய அமைப்பு வந்து இப்போ வந்தாச்சு. போயிட்டு அதாவது அவங்களுக்கு எது நிம்மதிங்கிறது இப்போ தெரிஞ்சிருக்கும். இந்த 12ல் கேது போகிறதுனால அமைதியாக நம்மளுக்கு அது ரொம்ப மெட்டீரியலிஸ்டிக்காக இருந்திருப்பாங்க கன்னி. இப்போ அது இல்லை, அமைதியாக உட்காந்து நிம்மதியாக தூங்குறது தான் நம்மளுக்கு நிஜமான மகிழ்ச்சி, நிஜமான சந்தோஷம் அப்படிங்கிறது இப்போ அவங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிருக்கும். இப்போ குழந்தைக்காக முயற்சி பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவங்களுக்கு அதுக்கான அமைப்பெல்லாம் இப்போ நிறைய அமையும் கன்னி ராசியில் இருக்கவங்களுக்கு. ஸோ கிட்டத்தட்ட தூக்கம் நல்லா வரக்கூடிய ஒரு அமைப்பு தான் கேது 12க்கு போகிறது.
ம்.
ஆன்மீகத்தை கெட்டியாக அவங்க பிடிச்சிக்கணும்.
ம். இப்போ அதே இடத்துல வந்து அவங்களுக்கு வந்து ராகு இருக்கு, செவ்வாய் இருக்கு, சுக்கிரன் இருக்கு. இந்த மாதிரி 3 கிரக அமைப்பு அதே கன்னி ராசியில இருக்கு. அதாவது கேது இருந்த இடத்துல இப்போ அவங்களுக்கு ராகு இருக்கு ஜனன கால ஜாதகத்தில். இப்போ என்ன மாதிரி மாற்றம் தரும் விலகும் போது?
சில விஷயங்கள் வந்து மறைவாகவே தான் இருக்கும் அவங்களுக்கு. அதாவது தன் குறை முழுசாக தெரிஞ்சிச்சானா தெரியாது,
ம்.
அது வந்து லாகிங்கில் தான் இருக்கும். அதாவது முன்னாடி ஃபஸ்ட்டு எப்படி இருந்திருப்பாங்கன்னா எல்லாம் தெரியுங்கிற நிலைமை. அப்போ கேது இப்போ அடிச்சிச்சா, இப்போ ரொம்ப சரண்டர் ஆகுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதாவது தன்னுடைய லெவலை ரொம்ப குறைச்சிக்கக்கூடிய அமைப்பும் அது கொடுத்துரும்.
அது ஃபேமிலிக்குள்ள ஃப்ரெண்ட்ஸு எல்லார்கிட்டையும்.
ஃபேமிலிக்குள்ளே, ஒர்க் பிளேஸில் அந்த மாதிரி கொடுத்துரும்.
ம். ம்.
நான் ரொம்ப நேர்மையாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பல்ப் வாங்கி கூட அமைப்பும் வந்து அது கொடுத்துரும். அதனால அது கொஞ்சம் யாராவது சொன்னாங்கன்னா இது தவறு, நீங்கள் இப்படி பண்ணாதீங்க அப்படின்னா கொஞ்சம் லிசன் பண்ணிட்டாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும். இப்போ 6ல் வரக்கூடிய ராகு இப்போ அதே இடத்துல அவங்களுக்கு சுக்கிரன் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க.
நல்லாயிருக்கும்.
இதே திருப்பியும் இதே செவ்வாய் சுக்கிரன் காம்பினேஷன் அங்கே இருக்கும்போது இந்த ராகு அங்கே வரதுனால என்ன மாதிரி மாற்றங்கள் கொடுக்கும்?
இவங்களுடைய ட்ரெஸ்ஸிங்லாம் கொஞ்சம் நார்மலைஸ் ஆகும். இதுக்கு முன்னாடிலாம் ஓவர் பிரைட்டாக எல்லாம் போட்டுட்டு எல்லாம் இருப்பாங்க.
ம்.
இப்போ இதில் வருது அப்படிங்கிறப்போ இது எல்லாமே ஆல்ரெடி கேது சில விஷயங்கள் இவங்களுக்கு பண்ணிட்டு போயிருச்சு இல்லையா? தோரணைகள் நல்லா இருக்கும். இப்போ அவங்களுக்கு தோரணைகள் நல்லா இருக்கும். ஆனால் வந்து ஒரு நல்லபடியாக ஒரு ட்ரெஸ் பண்ணி இப்போ கரெக்டாக இந்த இடத்துக்கு நான் இப்போ இப்படி தான் போகணும், அளவாக அடக்கி வாசிக்கிறேன் அப்படிங்கிற அமைப்பெல்லாம் இப்போ அவங்களுக்கு இருக்கும். இந்த சுக்கிரன் வந்து ரொம்ப டாம்பிகத்தை கொடுக்காம அந்த ஒரு பெர்ஃபெக்ஷனை கொடுக்கும் அவங்களுக்கு.
ஓகே. ஓகே. என்ன இறை வழிபாடு பண்ணிக்கலாம் கன்னி ராசிக்காரர்கள்?
கன்னி ராசிக்காரங்களுக்கு எப்பவுமே பெருமாள் விஷ்ணு சகஸ்ரநாமம் காலையில் அவங்க கேட்டாலே அவங்களுக்கு நிறைய பிளாக்கேஜஸ் கிளியர் ஆகிடும்.
ம்.
அந்த அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து கேட்கறது.
ம்.
பெருமாள் வழிபாடு எப்போவுமே அவங்களுக்கு கை கொடுக்கும் கன்னிக்கு.
ம். இப்போ அங்கே வேற எந்த கிரகமுமே இல்லை, வெறும் லக்ன புள்ளி மட்டும்தான் இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்?
அதுக்கான ராகுகேது பயிற்சியை அவங்க வந்து அனுபவிச்சுட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். அதாவது இப்போ வீட்டில் இருக்காங்க, லைஃப் பார்ட்னர் இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்குலாம் வந்து எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எப்படி இருக்கும்னா, தனக்கு அப்ரிஷியேட் பண்ணல அப்படிங்கிற அந்த ஒரு குறை வந்து லைஃப் பார்ட்னர்கிட்ட இருந்துகிட்டே இருக்கும். குறைகள் பேசாமல் இருந்துடுறது பெட்டர். ஏன்னா ஓவர் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வச்சுப்பாங்க. தன்னை ரொம்ப பேம்பர் பண்ணணுங்கிற எக்ஸ்பெக்டேஷன்ஸ்லாம் அவங்களுக்கு இருந்துக்கிட்டு இருக்கும். அதெல்லாம் நார்மலாக குறைச்சிட்டு உங்களுடைய குவாலிட்டிஸ் என்ன, நம்ம நிறைய அடிகள் வாங்கிட்டு நம்ம வந்துட்டோம், நம்ம எங்கேயெல்லாம் சரி பண்ணிக்கணும் அப்படிங்கிற ரியலைசேஷனுக்குள்ளே வந்துட்டாங்கனாலே போதும் அவங்க.